எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சோப் நல்லதா கெட்டதா ஒரு சின்ன டெஸ்ட் ரிசல்ட்டு தான். நீங்கள் கை கழுவும் முறை உங்கள் கைகளை சுத்தம் செய்கிறதா அசுத்தம் செய்கிறதா என்பதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நுரை பொங்க சோப்பு அல்லது வாஷ் லோஷன் போட்டு நீரில் கைகளை அலசிட்டா கைகள் சுத்தமாயிடும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் செய்து பார்க்கப்பட்ட சோதனை முறை தான். அதாவது நீங்கள் கை கழுவும் முறையால் எவ்வளவு கிருமிகள் அழிகின்றன, கை எவ்வளவு சுத்தமாகிறது என செய்யப்பட்ட எக்ஸ்பிரிமெண்ட். க்ளோஜெம் என்னும் கிரீமை கைகளில் தடவி கைகளை கழுவிய பிறகு யூவி கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்ட கிருமிகளின் கணக்கை அளவிட்டாங்க. அதில் வெளியான தகவல் குறித்து தான் நான் இப்போ சொல்ல போறேன். கை கழுவிய பிறகு கைகளில் எவ்வளவு வெள்ளை நிறம் வெளிப்படுகிறதோ அவ்வளவு கிருமிகள் கைகளில் அப்படியே தங்கி இருக்கும் என்பதை நம்ம அறிய முடியும். அடுத்ததா சிலர் 3 நொடிகள்ல கை கழுவிடுவாங்க. நீரில் கைகளை அலசிட்டு உதறிட்டு வந்துடுவாங்க. இப்படி கை கழுவும் நபர்களின் கைகளில் இவ்வளவு கிருமிகள் தஞ்சம் கொண்டிருக்குமாமா. இதனால கைகளில் கிருமிகள் அப்படியே தான் இருக்குமா. இந்த முறையில நீங்கள் கை கழுவுவதும் ஒண்ணுதான், கை கழுவாம இருக்கிறதும் ஒண்ணுதான். அடுத்ததா சராசரியாக நீங்கள் 6 நொடிகள் சோப்பு இல்லாம நீர்ல கை கழுவுவதும் கைகளில் உள்ள பாக்டீரியாக்கள் போக போதுமான அளவு பயனளிப்பதும் கிடையாது. NHS மையம் குறைந்தபட்சம் 15 நொடிகளாவது கைகளை மென்மையாக தேய்த்து கொடுத்து கழுவணும்னு சொல்லுது. அடுத்ததா சோப்பு போட்டு எவ்வளவு நேரம் கழுவுகிறீர்களோ அந்த சோப்பு நீங்கும் வரை நீங்கள் நீரில் கையை கழுவணும். சோப்பு கிருமிகளை போக்கதான் செய்யுமே தவிர அழிக்காது. மேலும் அந்த கிருமிகள் சோப்பின் மீதே தங்கியிருக்கும் வாய்ப்பு அதிகம். நீங்கள் பயன்படுத்தும் ஆன்டிபாக்டீரியா சோப்பு கூட முழுமையாக கிருமிகளை அழிக்காது என நிபுணர்களே சொல்றாங்க. சரியாக 15 நொடிகள் கைகளை கழுவினால் உங்கள் கைகளில் இருக்கும் கிருமிகள் முழுமையாக நீங்கிவிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஆய்வில பங்கேற்ற 3500 பேரை பரிசோதனை செய்ததுல 15 நொடிகள் கை கழுவுவது ஏறத்தாழ கிருமிகள் கைகளை விட்டு நீங்க போதுமானதாக இருக்குது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்குது. அடுத்ததா 30 நொடி இவ்வளோ நேரம் கை கழுவணுமான்னு கேட்கிறீங்களா? அமெரிக்கா நோய் மற்றும் பாதுகாப்பு மையம் மக்கள் கைகள் சுகாதாரமா வச்சுக்கணும்னா 15லேருந்து 30 செகண்ட்ஸ் கை கழுவுங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாய்லெட் போயிட்டு வந்துட்டு இது மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணிட்டு கைகளை ஒரு நிமிஷம் நல்லா சோப் போட்டு நல்லா கழுவிட்டு சோப்பையும் சுத்தமாக தண்ணி, அதாவது டேப்பை திறந்து விட்டுட்டு சோப்பையும் நல்லா அந்த நுரையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா ஒட்டிட்டு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வச்சுட்டு வர்றது நல்லது. அப்படியே நுரையோட அப்படியே வச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுலேயுமே கிருமிகள் ஒட்டி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.